இல்லை அவருடைய கட்சி நிலைப்பாட்டை அவர் சொல்கின்றார் தேர்தல் நெருங்க நெருங்க இனி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று சொன்னாலே இதிலிருந்து தேர்தல் ஆண்டு என்று தான் கணக்கு ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலிருந்து தேர்தல் நடைமுறை அந்த ஆண்டு தோக்கத்தில் நடைமுறைக்கு வந்துவிடும் அதற்கு முன்பாக அத்தனை அரசியல் கட்சிகளும் வருகின்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் யார் யாருடன் கூட்டணி மொத்தமாக ஒட்டு மொத்தமாக இந்த திமுக அரசு அரசை விடிய அரசை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு மக்களிடையே மிக வேகமாக பரவி வருகின்றது ஒரு அரசியல் கட்சி எதிர்த்து இடைத்தேர்தலில் அனைத்து கட்சிகளும் போ அதே மிகப்பெரிய தோல்வி ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி ஆளுகின்ற திமுகவுக்கு இதை விட அசிங்கமான கேவலமான ஒரு நிலை வேற ஒன்றும் கிடையாது இந்த நிலையில் இன்றைக்கு அடுத்த தேர்தலை சந்திக்கின்ற நேரத்தில் இந்த விடியாட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடம் எப்படி இருக்கிறதோ அதே போல் அனைத்து அரசியல் கட்சிகளிடம் இருக்கின்றது அந்த நிலைப்பாட்டில் யார் யாரும் கூட்டணி சேர வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களாம் பேசுவார்கள் கருத்தை சொல்வார்கள் ஆனால் எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமரசம் என்பதே கிடையாது திமுகவுக்கு மாற்று அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி ஆட்சியில் பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பது தான் எங்களுடைய வரலாறு கடந்த கால வரலாறு இன்றைக்கும் அதுதான் நாளைக்கும் அதுதான் அந்த வகையில் எங்களை விரும்பி கூட்டணிக்கு வந்து சேருகின்ற நிலையில் இன்றைக்கு பாஜக நயனார் கருத்து அவருடைய கருத்தா பாஜகவுடைய கருத்து என்பது எங்களுக்கு தெரியாது இன்றைக்கு அந்த நிலைப்பாட்டிலே நிறைய கட்சிகளுடைய எண்ணம் இனிமேல் திமுகவுக்கு மாற்றுகின்றால் அதிமுக தான் இந்த விடியாட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகி விட்டார்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலே கூட்டணி சேர வேண்டும் என்ற எண்ணம் நாள்கள் செல்ல செல்ல இன்றைக்கு பாஜகவின் குரலில் மட்டுமில்லை திராவிட முன்னேற்றக் கழகத்திலே கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சிகளுடைய குரலும் இனிமேல் இதை தொடர்ந்து உழைக்கும் என்பதை தெரிவித்துள்ளார் இல்லை அந்த கூட்டணி அமைப்பதெல்லாம் இப்போ நான் ஏழாவில் நான் ஒரு மாவட்ட செயலாக இருக்கின்றேன் இந்த என்னை போல எண்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் ஆறாளுக்கு ஒரு கருத்து சொல்லு சரியாக இருக்காது அந்த நிலைப்பாட்டை எடுக்கின்ற அதிகாரம் மாணவிக அம்மாவில் இருந்த நேரத்தில் புரட்சி தலைவர் இருந்த நேரத்தில் புரட்சி தலைவர் அம்மாவில் இருந்த நேரத்தில் இருந்ததோ அதே போல் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடி தான் அந்த அதிகாரமும் அந்த கூட்டணியை இறுதி செய்கின்ற முடிவை அவர் தான் எடுப்பார் அவர் எடுக்கின்ற நேரத்தில் நாங்கள் முழு ஒத்துழைப்பாக ஆனால் வெற்றி கூட்டணியாக அமையும் அதே தவறான கருத்து அன்றைக்கு அந்த துறைக்கு நான் அமைச்சராக இருந்தேன் யாரும் இதுவரை அங்கே யாருக்கு நினைவிட அமைக்கப்பட்டுக்கின்றது கடந்த கால வரலாற்று பாருங்கள் இவர் பெருந்தலைவர் காமராஜருக்கு இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது பெருந்தலைவர் காமராஜரும் மறைந்தார் அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜருக்கும் மெரினாவில் இடம் கேட்ட நேரத்தில் இன்றைக்கு அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற திமுக தலைவர் கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார் அவர் முதலமைச்சராக இருக்கின்றவர்களுக்கு தான் மெரினாவில் கிடக்கிறதில் இடம் உண்டு என்று சொன்னவர் அந்த கருத்தை முதன் முதலாக பதிய வைத்தவரே இதே கருணாநிதி தான் இது ஆர்எஸ் பாரதி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி மக்களை ஏமாளிகள் நினைத்து அவர் மனம் போகிற வகையில் தெரியாது அவர் சொல்வது தான் வேத வாக்கு என்பதை போல பெரிய மேதாவை போல பேசி வருகின்றார் பெருந்தலைவர் காமராஜருக்கு அங்கே ஏன்னு இடம் கொடுக்கவில்லை அன்று ஆட்சிக்கு இருந்தது யார் அன்றைக்கு ஆட்சி கட்டில ஆட்சி அதிகாரம் இருந்தது இதே திமுக தலைவர் கருணாநிதி அவர் என்ன சொன்னார் ஆட்சி அதிகாரத்தில் பேரஞ்சர் அண்ணா என்றால் முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக மறைந்தார் எனவே அங்கே நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது முதலமைச்சராக பதவி வகிக்காதவர்களுக்கு அங்கே இடம் கொடுப்பது என்பது அடிதான காரியம் அது வாய்ப்பில்லை என்று சொன்னவர் இதே தலைவர் கருணாநிதி அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜருக்கு அடையாறு இந்த காந்தி மன்ற வளாகத்திற்குள் இடம் கொடுத்து அங்கே நின்னோடு அமைக்கப்பட்டது அதை ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்த பிறகு அவருக்கு அவருடைய இல்லத்தை அவர் வாழ்ந்த இல்லத்தை அரசுடைமையாக்கி அதை பாதுகாத்து இந்த மக்கள் போற்றுகின்ற அந்த புனித மாற்றி அவர்கள் இதெல்லாம் வரலாறு இதை தோக்கியவரே கருணாநிதி தான் அப்போது கருணாநிதி அவர்கள் மறைந்த நேரத்தில் அவர் முதலமைச்சராக இல்லை அவ்வளோ அந்த கோப்பு வருகின்றது எங்களிடம் கேட்கின்றார்கள் எங்களுடைய அன்றைக்கு முதலமைச்சர் அந்த எடப்பாடி அவர்கிட்ட கேட்டால் அந்த மரபை அவர் சுட்டி காட்டுகின்றார் அவ்வளோதான் அது மட்டும் இல்லாமல் அதற்கு முன்பாக அம்மாவர்கள் மறைகின்ற நேரத்தில் புரட்சி தலைவரும் அண்ணாவுக்கு பிறகு புரட்சி தலைவர் மறைகின்ற நேரத்தில் முதலமைச்சராகவே மறைகின்றார் போல் புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மாவர்களும் முதலமைச்சராக இருந்தே மறைகின்றார் எனவே அவர்களுக்கு அந்த கேள்வி இல்லை இருந்தாலும் அதையும் மீறி பல வழக்குகளை போட்டு அம்மாவர்களுக்கு கட்டப்பட்ட அந்த நினைவிடத்தையே அகற்ற வேண்டும் இடிக்க வேண்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று சிறுகுள்ளைத்தனமாக இன்னும் சொல்லப்போனால் வெறும் அரசியலில் ஒரு சின்னத்தனமாக நடந்து கொண்டவர்கள் திமுக எத்தனையோ வழக்குகளை போட்டார் அப்போ அதைத்தான் அவர் சுட்டி கேட்டேன் நீங்களே வழக்கு போட்டுக்கின்றீர்கள் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நாங்கள் எப்படி இடத்தை தர முடியும் என்ற கேள்விதான் உட்பட்டதை முழுவதுமாக மறுக்கவில்லை அதற்கு பிறகு ஒரு நீதிமன்றத்துக்கு சென்றார்கள் நீதிமன்ற அனுமதி கொடுத்தது நீதிமன்ற அனுமதி கொடுத்த உடனே அரசு அதை வேட்டுக்கொள்ள வேண்டும் என்ற விதிகள்லாம் இல்லை நாங்கள் அன்று அரசின் சார்பில் மேல்முறையீடு சேர்ந்தால் நிலைமை என்னவாயிருக்கும் இதற்கு அரசு பாரதி அவர் வழக்கறிஞர் நான் வழக்கறிஞர் அல்ல நான் அந்த துறையின் அமைச்சராக இருந்து இன்னும் சொல்ல போனால் ராஜாஜி இறுதி முறையாக செய்வதற்கு கூட முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையில் அரசு சம்மதித்தால்தான் அந்த துறை என்னிடம் இருந்தது நானும் கையெழுத்திட்டேன் அன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் ஆனால் எடப்பாடி அவர்களும் பெருந்தன்மையோடு கையெழுத்திட்டதனால்தான் அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக தலைவருடைய இறுதி மரியாதைக்காக ராஜாஜி கால் அங்கே ஒதுக்கப்பட்டது அதே ராஜாஜி கோலை இன்றைக்கு தே காலை தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சித் தலைவராக இருந்தவர் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டுமல்ல ஏற்கனவே முன்னாள் எதிர்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு இந்த ஆட்சியில் மறுக்கப்பட்டது பிறகு தீவு கூட்டத்தின் அதிக நிலைமையை புரிந்து கொண்டு அவர்கள் அழுத்தமாக அவர்களும் நீதிமன்றத்துக்கு செல்வார்கள் நிலை வந்தவுடனே தீவுத்துறையில ஒதுக்கினார்கள் என்ன ராஜாஜி காலை ஒதுக்கவில்லை ஆனால் நாங்கள் பெருந்தன்மையோடு திமுக தலைவர் கருணாநிதி நீண்ட நாள் முதலமைச்சராக இருந்த ஒரு இயக்க தலைவராக இருந்துக்கிட்டால் முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார் ஒரு காலத்திலே புரட்சி தலைவர் எங்கள் தலைவரோடு இணக்கமாக இருந்த நட்போடு இருந்த நினைத்து தான் பெருந்தன்மையோடு நாங்கள் ராஜாஜி காலில் அந்த இறுதி முறை இடம் ஒதுக்கினோம் இன்னும் சொல்லப்போனால் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நேரத்தில் மேல்முறையீடு அரசு செய்யவில்லை ஏதன் க கவனத்தில் கொள்ள வேண்டும் நடைமுறை அதுதான் மேல்முறையீடுன்னு சொல்லியிருந்தால் அது இரண்டு மூணு நாட்கள் ஆகும் இல்லை என்றால் அந்த மேல்முறையீட்டு மீது எப்படி வேணாலும் திருப்பி வரலாம் அப்படி தீர்ப்பு வந்திருந்தால் வேறு மாதிரி தீர்ப்பு வந்தால் அங்கே வைத்திருக்க முடியும் அதுக்கு நாங்கள் இடைஞ்சலாக இல்லை இடையூறாக இல்லை நாங்கள் தான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டோம் அந்த கோப்பிலை கையெழுத்திட்டோம் நான் மாண்பு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களும் அதை கையெழுத்திட்டார்கள் அதற்கு பிறகுதான் வெறிநாள் அவர்கள் அடக்கம் செய்ய முடிந்ததை தவிர இதை அரசியலாக்கி பேசுகிறது அவர்கள் எங்களை குச்சப்படுத்துவதில்லை கருணாநிதி அவர்களை கொச்சப்படுத்துகின்ற செயலை இன்றைக்கு திமுக ஓட்டு வங்கிக்காக எதையும் பேசுவார்கள் தெரிந்தோ தெரியாமலோ அவர் தெரியாமல் தான் செய்கின்றார்களா என்ற என்ன எங்களுக்கு தெரிகின்றது என்னென்னு சொன்னால் இதன் மூலமாக அவர்களுக்கு அவருடைய தலைவரையே கொச்சப்படுத்துகின்றார் அது முடிந்து போன விஷயம் முடிந்து போனது வழக்கு வந்தது நீதிமன்றம் தீர்ப்பளித்தது நாங்கள் மேல்முறையீடு செய்யவில்லை அரசு இதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்தும் இதற்கு பிறகு கருணாநிதி நினைவிடத்தை பற்றி கொச்சப்படுத்துகின்றார்கள்னு என்று சொன்னால் ஓட்டு வங்கிக்காக என்னது ஆனால் மக்கள் நம்ப தயாராக இதுதான் வரலாறு உண்மையாக தான் உண்மையை யாரும் மாற்ற முடியாது தெரிக்க முடியாது உண்மையை தெளித்து பேசி பேசியே பழக்கப்பட்டவா அரசு பாடதி

இதில் சரியாக இருக்காது ஏன்னு சொன்னால் ஒரு பத்திரிகை செய்தி எங்களுக்கு கிடைத்த செய்தி துறைமுகத்திலிருந்து நேரடியாக இவர்களுக்கு இந்த இவர்கள் பதிக்க வைக்கப்பட்ட குடனுக்கு வந்த மாதிரி ஒரு செய்தி இருக்கின்றது வேளாண் விற்பனை கிடங்குகளில் இருந்து அந்த யூரியா உரமுட்டைகள் இங்கே வந்ததாக இருக்கின்றது இலங்கைக்கு கடத்தப்பட இருந்ததாக தெரிகின்றது இதில் பார்த்தா பெரிய நெட்ஒர்க் நீங்கள் சொன்ன போல் சாதாரணமாக திமுக ஒன்றிய இந்த பிரச்சனையை முடிந்து விடுவதாக எங்களுக்கு தெரியவில்லை இந்த நெட்ஒர்க்கை பார்த்தால் இது உயர் அதிகாரிகள் இன்னும் அமைச்சர்கள் மட்டத்தில் கூட இதில் தொடர்பு இருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டும் நிச்சயமாக வழக்கை வழக்கின் விவரத்தை எங்களுடைய வழக்கறிஞர் அணியின் மூலமாக நாங்கள் கேட்டிருக்கின்றோம் என்ன வழக்கு பதியப்பட்டிருக்கின்றது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது விவரமெல்லாம் கேட்டுக்கின்றோம் அந்த விவரம் வந்தவுடன் எங்களுடைய இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு இயற்கை தலைவர் அண்ணன் எடப்பாடிய அனுமதியை பெற்று இதில் நாங்களே தனியாக ஒரு வழக்கு தொடுக்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றோம் அந்த வழக்கு தொட்டு அதுக்கடுத்து சிபிசிஐடி விசாரணை கூட தேவை இன்றைக்கு விவசாய சங்கத்தைச் சேர்ந்தவங்க சிபிசிஐடி சிபிசிஐடி என்றாலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது தானே சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் இது தோ பிடிப்பட்டது ஒரு முறை இது மாதிரி எத்தனை முறை நடைபெற்றது என்ற உரங்கள்லாம் இது இது அண்ணா திராவிட முன்னேற்றக் எங்கள் கழக ஆட்சியில் சரியாக முறையாக விவசாய பருவத்துக்கு முன்பாகவே இந்த யூரியா முறையெல்லாம் தட்டுப்பாடு ஏற்பட்டால் அந்த தட்டுப்பாட்டை போக்குவதற்கு முறையாக உத்தரவிட்டு உடனடியாக இறக்குமதி செய்து அதை அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளிலும் மையங்களின் மூலமாக விவசாயிகளுக்கு கிடைக்கச் செய்தவர் எடப்பாடியார் ஏனென்றால் அவர் விவசாயி ஆனால் இந்த பிரச்சனை பற்றி ஆர்எஸ் பாலி சொல்கிறார்கள் மு முதலமைச்சருக்கு நிச்சயமாக தெரிய வாய்ப்பில்லை இன்னும் சொல்லப்போனால் இந்த குற்றச்செயல் மட்டுமல்ல இன்றைக்கு ஞானசேகரனாக இருக்கட்டும் அந்த ஜாபர்ஸ் சாதிக் அந்த க போதைப்பொருள் கடத்தலில் பாலியல் வன்கொடுமையில் இப்படி தொடர்ச்சியாக பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக செய்கின்றார்கள் அந்த வகையில்தான் இது சட்டவிரோதமான காரியமாக இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்து நீங்கள் சொன்னவர்களே வெறும் ஒன்றிய மட்டும் மட்டத்தில் இருக்க வாய்ப்பில்லை அதையும் தாண்டி யார் இருக்கின்றார்கள் யார் அந்த சார் என்பதை கேட்டது போல் யார் அந்த புள்ளி என்பதுதான் தான் இதில் கேள்வியாக இருக்கின்றது ஒரு புள்ளியோடு இருக்காது அந்த புள்ளி தான் கோலமே வரும் பெரிய கோலமாக இது வருகின்ற நேரத்தில் இந்த ஆட்சியின் அவலம் தெரியும் விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கின்ற காரியத்தை திமுகவின் கட்சியினரை செய்கின்றார்கள் திமுக ஆட்சியில் இதுதான் இந்த செய்தியின் மூலமாக தெரிகின்ற வழிபாடு சபாநாயகர் வந்து அன்பு தம்பி சொல்லி இல்லை தம்பி தானே அவர் சொன்னது தப்பு இல்லையா அவர் திமுக தலைவர் கருணாநிதி சட்ட ஸ்டாலின் சட்டமன்றத்தில் திமுக ஒரு அனுதாபி திமுக ஆதரவாளர் ஆனால் திமுக காரர் இல்லை இது எப்படின்னா ஒரு படத்தில் அவர் தான் மாப்பிள்ள அவர் தான் அவர் போட்டிருக்கின்ற சட்டஹேஞ்சட்டன்னு சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாலின் முதலமைச்சர் திமுகவின் தலைவராக ஒரு பொறுப்புள்ள நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றவர் உடனடியாக ஆதரவாளர் எப்படி ஆதரவாளர்னால் ஓட்டு போடுவாங்க எனக்கு ஆதரவாளர் இப்போ நான் தேர்தல் நிற்கின்றதில் அண்ணா திமுக ஆதரவாளர்கள் இருப்பாங்க அவங்க ஆதரவாளர் என்ன செய்வாங்க தேர்தல் வரும்போது வாக்குச்சாவடி போவாங்க வாக்களிப்பாங்க அதோடு அவங்க கடவுள் அவர்கள் கொடிபிடித்து யாராவது வாக்கு கேட்பாடுங்களா பொதுவான வனம் இல்லை இதை ஞானசேகரன் திமுக பேரணியிலே கலந்து கொண்டிருக்கின்றார் திமுகவுக்கு வாக்களிக்கின்ற அந்த பேரணியில் சென்று திமுக கொடியை பிடித்து கொண்டு வீடுவூடாக சென்று வாக்கின்றார் அதற்கு பிறகு அவர் திமுக முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைப்பது போல ஸ்டாலின் இதை இந்த பிரச்சனை கையாளுகிறார் இதில் என்னவென்று சொன்னால் இந்த பிரச்சனை யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கின்றவரை நாங்கள் நீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கின்றோம் கிடைக்கின்ற நேரத்தில் அந்த யார் அந்த சார் அவர் அமைச்சரவையிலையா இல்லை அவர் குடும்பத்திலேயா இல்லை திமுக முக்கிய புள்ளியா என்று தெரிய வருகின்ற நேரத்தில் இந்த ஆட்சியை ஆட்டம் காணும் இதுதான் உண்மை